ஆதிசங்கர் என்ன பண்றாருன்னு, ஃபர்ஸ்ட் ஒரு ஆன்மீகத்துக்குள்ள நுழையும் பொழுதே அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் சிரவணம் அப்படின்னு வைக்கிறார். சிரவணம் அப்படிங்கிறது தமிழ்ல அவ்வை பாட்டி அழகா சொன்ன கற்றலின் கேட்டல் நன்று அப்படின்னு சொல்றார். ஃபர்ஸ்ட் கேட்கணும் ஒரு விஷயத்தை, அதுக்கப்புறம் அவங்க என்ன கேட்க எப்படி கேட்கணும்னு சொல்லி தராங்க. என்ன எப்படி கேட்கறது ஒரு விஷயத்த அப்படின்னா how to listen அப்படிம்பாரு ஜெய கிருஷ்ணமூர்த்தி. ஃபர்ஸ்ட் கேளுப்பா அப்படிங்கிறது. ஒரு குரு முன்னாடி போய் உட்கார்ந்த உடனேயே ஃபர்ஸ்ட் அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, நம்ம என்ன நினைக்கிறோங்கிறதுலாம் முக்கியம் கிடையாது, குரு என்ன உபதேசம் கொடுக்குறாருன்னு தான் முக்கியம். அந்த குருவனுடைய உபதேசம் தான் உங்களுக்குள்ள போய் வேலை பார்க்கும். இந்த குருவனுடைய உபதேசம் வேலை பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கணுமான்னா எந்த தகுதியும் தேவையில்லை, போய் உட்கார்ந்துட்டாலே போறோம் அந்த மௌனத்துல. ரமண மகரிஷியினுடைய வாழ்நாள் முழுக்க ஒரு விஷயம் நடந்துட்டே இருந்தது. அவருடைய திருவடிக்கு முன்னாடி, அவருடைய முன்னிலைக்கு முன்னாடி உட்கார்ந்தவங்க எல்லாருக்கும் முதல்ல வாக்குனால உபதேசம் பண்ணார் அவர். முதல்ல அதுக்கும் முன்னாடி என்னன்னா மௌனத்தினால்தான் முதல் உபதேசம். அதுக்கு பிறகுதான் வாக்கு. தேவைப்பட்ட இடங்களில் ரொம்ப சில இடங்கள்ல தான் வாக்குனால் உபதேசம் பண்ணார். அதுபோல நூல்களை அருளி அதன் மூலமாக உபதேசம் பண்ணினார். இருந்தாலும் பகவான் சொல்றது எதை சொல்றதுன்னா, மௌனத்தினாலேயே பிரம்மம் பிரகடனம் செய்யப்படுகிறது அப்படிம்பார்.